புயல் அட்வான்ஸு. புயல் தாக்கத்தால்.
இவர் தான் மேஸ்திரி.
ஆமாம், நான் தான் மேஸ்திரி. புயல் அடிக்க போது அட்வான்ஸாக பணியை தொடங்கிட்டு இருக்கோம்.
ஏன் ஒரு முடிச்சு எடுக்கிறதுக்கு நேரமாடா அழகாக
இந்த பய பண்ண வேலை இது.
சரி, அடுத்த முடிச்சு கரெக்டாக எடுப்பான் பாரு.
இருக்குது.
நான் எடுக்கிறேன்டா அடுத்தது.
புயல் சாயங்காலம்னு சொல்லியிருக்காங்க நம்ம திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு.
தூக்கி போடவா?
அப்படியே தகவலே வரல எனக்கு.
அதனால்
அதெல்லாம் இல்லை,
இப்போவே இது பண்ணிக்குவோம்.
போய் போய்
அதெல்லாம் இல்லைங்க சித்தப்பா போய் சொல்றாரு.
ஏ உண்மைதான்டா.
நம்பாதீங்க, நம்பாதீங்க.
இந்த வீடு எப்படி எடுக்குன்னு பார்க்கறேன்னு
அவர் இப்படிதான் சும்மா விளையாட்டு காமெடியா சொல்லிட்டு இருப்பாரு. அதெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க.
அப்புறம் எதுக்குடா அப்புறம் கயிறு வாங்கிட்டு வந்தீங்க? அப்புறம் எதுக்கு கயிறு வாங்கிட்டு வந்தீங்க?
விளையாட போகிறோம் நாங்கள். இதில்
ஆ ஆ
ஊஞ்சல் கட்டி விளையாட போறோம். இப்படி தூக்கி வீசி
வீசவா?
இப்போ என்ன ஒன்னேவ கட்டிட்டியா?
ஆ
தூக்கி அங்கே வீசி விட்டா வேற போற.
ஓகே, அங்கே போகணும்.
வீச ரொம்ப லேஸ்னாப்ல இதை தாண்டிட்டுனா போதும்.
உரத்தூர் தாண்டி கடத்தூர் போகணும்.
என்னப்பா ரெண்டா போட்டுக்கோப்பா.
ரெண்டு வேண்டாம்டா, ஒன்றா போதுடா.
ஏ ரெண்டா போடக்கூடாதுடா, ஏன்டா வேஸ்ட் பண்ணிட்டு கயிறேன். பையன் அப்படிதான் ரூட்ல
சரிங்கிட்டா
நினச்சிக்கோமா கயிறே வேணாமா? வேண்டாம். அதே போல் மழை பெஞ்சுனா தான் போகுது.
வேண்டாம் விட, அதை மழை பெஞ்சு
மழை பெஞ்சா நினைச்சுக்கோங்கள, எல்லாமே தொலைநோக்கு பார்வையோட செயல்படு.
ம்
இதான் இது அப்புறம்
டேய்
இருடா இருடா இருடா, ஏன்டா இருடா, நான் இழுக்க சொல்லடா, அப்படி புடுறா தான்டா சொன்னேன்.
ஏன்டா இழுக்க சொல்றா? அப்புறம் சொல்றாவ
எப்படா இருக்கிறது
இந்த எடுத்தே தான் இருக்கு. இப்போ எடு, நீ எடுக்கிறப்போ
ஒரு இன்னொரு லைன் இருக்குங்களே, அது எங்க இருக்கு? இந்த
இதோ இருக்கு பாரு.
எங்க அம்மா ஹெச்டி லைன் போகுது.
இல்லை,
கலப்போகிறோம் தெளிப்பா அப்படியே ஒரு
20க்கு 20 இவனா போட்டு
எங்க நீ காமெடி நான் விசிற சத்தா இருடா, இது லாஸ்ட் ட்ரை. டேய் இதோட இதோட இதுக்கப்புறம் கல்லு கல்லு வெயிட் கம்மியா இருக்கு, அதனால தான் போக முடியுது.
ஏ அந்த பக்கம் தான் போய் நின்னுங்கடா.
இங்க இருக்கு.
ஏ இருடா, எவ்வளோ தூரம் ஒன்று அந்த பக்கம் அங்கிட்டு வயலில் வந்துட்டுனா போயிடும்.
அதெல்லாம் போகாது. இந்த இது கீதையே தாண்ட மாட்டேங்குது.
ஆ கீதா தாண்ட மாட்டேங்குதா?
நீ வயகுள்ள சொல்லு.
ஆ போய்ட்றா போய்ட்றா.
வெற்றிகரமா வீசிட்டேன்.
அங்கே இறங்காதுடா.
ஐயோ
இறங்கிருக்காது.
இந்த எடுத்துட்டோம் அதையும்.
நான் வீசுறேன்.
என்னடா கல் இது?
கல்லு சரியில்லை.
கல் வெயிட் இல்லையாடா, சுக்காங்கல்ல. அதுக்கு நீங்கள் இங்கே இழுத்து கொடுக்கணும்டா இதை, அதனால தான் ஏற மாட்டேங்குது.
இதை வந்துருங்கடா. டேய் வந்துட்டா,
அதெல்லாம் வந்திருக்காது.
வா வா வா, இல்லடா இதை இதை கட்டுறா.
டேய் இல்லைடா, கல் அங்கே கயிறு அங்கே கல் போகிறப்ப இங்கே கயிறு பிடிச்சி கொடுக்கணுட்டாங்க.
அது கல்லே இல்லை, அது சல்லி முடிச்சு வச்சிருக்கான்.
அது வேண்டாம் விட, சல்லியே கட்டி வச்சிருக்கான் அந்த பையன். 1.5 முக்கா ஜல்லி அள்ளி பொறுக்கி எடுத்து கட்டியிருக்கான்.
இந்த தேங்காவை எடுத்து போடணும்.
தேங்காவையா
அது வீச முடியாதுடா.
இது
ஆ அதோ அதோ
வேணாம் விட, இது அருமையான கல்லா இருக்கு, சிப்பாங்கல் உடையாது.
வெயிட்டு நிறையா இருந்தால்
கல்லை வீச முடியல பாரு இந்த பயில வந்துட்டு.
இல்லை வயசாயிட்டு.
நாங்கள்லாம் அந்த கரையிலேருந்து அந்த கரை பனைமரம் ஒன்று இருக்குது நம்ம துறைக்கு நேரம் அதில் அடிப்போம்.
ஆ டேங்கப்பா.
ஆ
இந்த பாத்தியா?
இந்த ஒத்தியா 30 20 இல்லது 30 35 கலப்பு வரமா தெளிச்சு விட்டேன் நீ இப்போ.
அதாவது ஏ இங்க இருந்து அங்கிட்டு அடிப்போண்டா அந்த ரோட்டுக்கு கல்ல வச்சு என்னடா.
அருமையா போய் அப்படி அவரு.
கண்டே பிடிக்க முடியாதான்.
ஆனா பனை மரத்துல வந்து காத்தி அடிப்பான், பனை மரத்தை அடிப்பான் அங்க இருந்து.
ம்
அது வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
அவர் இப்போ அடிக்க சொன்னாலும் அடிப்பார்.
டேய் இதை கிட்ட எடுத்து போட்டுக்கிட்டா வேண்டாம் கொஞ்சம். என்னடா
இல்லையே அது கையில காலில் மாட்டாம நீ தள்ளி நின்றா நான் போ வைக்கிறேன்டா.
அதான்டா அங்க ஆ
ஏ தள்ளுறா நீ கருங்களே.
ஏய் அப்படி போடாத, நல்லா கரெக்டா போடுறா.
போறா போறா கீழே போறா.
அந்த அப்படி கச கச போடக்கூடாதா? இருடா நான் உங்களுக்கு
தள்ளு தள்ளு இப்போ பாரு இப்போ போது பாரு. இப்போ தள்ளி இல்லை
இருடா. இந்த அப்படிங்களா?
ஏன்டா கை தம்பி பிடிச்ச? அடா போடா லூசு பையனை. ஏடா நல்லா வீசுற தெரியல, அப்புறம் ஏன்னா கை தம்பி பிடிக்கிற?
ஐயோ இவங்களை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இருக்க.
இன்னைக்கு நீ கயிறு கட்டி புயல்ல தப்பிச்ச மாதிரிதான் அவ.
என் வீடு பேர்லேயே போட்டுந்தான்ட்டு சொல்ல போறாரு.
சரி தள்ளுங்க தள்ளுங்க.
நான் என்ன சொல்றேன்,
நான் வீசல போ.
ஏன்டா இங்கிட்டோடா நீ மேலே வந்துட்டு வந்துட்டுனா.
ஏல போடா இங்கிட்டு.
எங்கேயும் வச்சுட்டான்டா.
இப்பதான் கரெக்டா வீசிருக்கான். தாண்டி ஆத்துக்கு போயிட்டு. உரா உரா ஏன்டா எடுக்கிற?
ஏய் இழுக்காராண்டா.
அங்கிட்டு கிடக்கும்.
கரெக்டா இருக்குடா வாடா. கரெக்டா வந்துட்டு இப்போதான் கரெக்டா வீசிருக்கான். ஓகே பர்ஃபெக்டா வந்துட்டு. இந்த லாஸ்ட்ல வச்சுக்கோமா அப்படியே.
இந்த இதில் இதில் சொரு.
ஓடா ஓடா கரங்கள ஓடு.
நேரா வை, நேரா வை.
நேராவா இப்படி வச்சுக்குவோம்.
இது இப்படி ஒரு குறுக்கு இதில் போட்டுக்கொண்டா. இதில்
ஏ அதில் போட இப்படியே கட்டிட்டு போயிடுவோம். நேரா வச்சுருவோமா? ஏ அந்த ஒரு
நேரா வை. இதெல்லாம் இழுத்துக்கிட்டு வந்துட்டாங்க காத்துட்டுச்சுனா அப்படி வச்சிரு.
இப்படி வச்சுருவோமா?
ஆ
இல்லடா கொஞ்சம் கயிறா.
ஏன்
இப்போ இப்போ கயிறை இல்லை, நீ கயிறை இல்லை சொல்லு.
எப்போ கட்டணும்? இப்போ எப்படி என்ன பண்ணுறது? ஃபுல்லாவே வா. கண்டாங்கி வீட்டுக்கு இப்போ தான் மூளை வேலை செய்யுது.
இது எப்படி இது வேலை ஆகுமா?
ம்
அவர் மேஸ்திரி இல்லாமல் போயிட்டா அப்படி.
யாரு
அதான் படையப்பா
படையப்பா நடந்திருக்காது.
கையில் எடுக்குதுன்னு வச்சுப்போம்.
கூரையை பிரிங்க, பிரிச்சுட்டு கையில கட்டிட்டு மறுபடியும் கூரையை போட்டுக்கோமா.
கல்ல பத்திரமா வச்சுக்க. அது ஆயுதம்.
அங்கே கட்டிடுவோம் ஃபஸ்ட்டு.
இதில்
இங்கே கட்டி கட்டி அதை எண்டை பிடிச்சி தூக்குறதுக்கு
ராஜா ஒரு முடிவுக்கு வாங்க. அப்புறம் கட்டி விட்டா அப்புறம் என்ன பண்ணுறது?
கட்டு கட்டு கட்டு. அதுலேருந்து
கட்டு பார்த்துக்கோ.
கம்பிங்க
அள்ளு கட்டு போட்டு அள்ளு கட்டு. ஏன் இதில் போட்டு
வேற வேற கட்டுறோம். அவன் எதோ சொல்கிறான் அல்லு கட்டுன்னு.
எனக்கு தெரியாது.
தெரியாது, சும்மா சொல்கிறான்.
இதில் இதுலேயே போடுற நேராக, இதில் நேராக இதுலேயே போடுறான். இதுலேயே போடு. இங்கே நான் என்ன இருக்கு இதில் போடு.
இதுலையா
ஆ
முடிச்சு தான் போடுவான் அவன்.
அதில் ஒரு முடிச்சு போடு அப்படியே.
என்னடா
என்னடா அப்படியே
தம்பி வேலை செய்கிறவங்கள வந்து
இல்லைன்னா இங்கே போடுறேன். அதில் போடாண்டா, இதில் போடுறா நீ. இதில் போடு.
ஒரு நிமிஷம் இரு.
ம் இழுத்தினா வந்துருட்டா, இந்த பக்கம் வந்துருண்டா.
அதுதான் அந்த கம்பில் போட்டுக்கலாம்.
டேய் இழுத்தினா வந்துடும்.
இறப்பா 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 கொஞ்சம் பொறப்பா.
முடிச்சு தானே உனக்கு போடணும். ஆ ம் இரு, அழகாக போடலாம்.
ம்
இது என்ன கீரை இது? இந்த அளவு முடிச்சிருக்கு.
கீரையா?
இந்த பொடி பொடியா இருக்கு.
சரி போதும் விட்டு, அது இப்போதைக்கு போதும். அதில் ஆ அதை இழுத்து விடு.
கொடிக்காம
போங்க போங்க போங்க, இழுத்துங்க.
மிளகா கன்று முளைச்சிருக்கு பாரு.
இரா, இது உள்ளே இழுத்து விட்றா. அதை
ஆ
நீ கீழே வெளில வா. ஆ அப்படி விட்டுரு. ஆ அப்படி விட்டுரு.
இப்படியா
ஆ ம் இப்போ என்னென்ன அங்கிட்ட இழுறா, இழுறா தம்பி.
இருத்து அறுத்து விடாதே.
இல்லை இல்லை, ரொம்ப இழுக்க வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை, ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
இல்லை ஆ போதும் விடு,
ஓகே
இல்லடா இல்லடா.
போதும் விடு,
ஆ ஆ ஓகே,
ஓகே ஓகே.
போதும் விடு,
அப்படியே கட்டிடு.
அது எந்த தாண்டா, எண்டில் கல், அந்த கல் எடுத்துட்டு வாடா.
கல்ல போட்டானா வச்சிருக்காண்டா.
போதும். இதில் கட்டிக்க அப்படியே.
அது எண்டில் கட்டி இப்போ தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம்னா கட்டி
இதில் ஆ இதில் கட்டிடுறா, இதில் கட்டிடுறா.
கட்டுறேன்.
ஆ
வேணாம் கட்டுறேன்.
இல்லைன்னா அப்பப்போ அறுத்துக்கோமா ஒன்று ஒன்று.
ஆஹா வேண்டாம் விடு.
இல்லை இல்லை,
இதை கட்டிட்டு இந்த கல்லை தூக்கி வீசுவோம்.
ம்
அப்படி கல்லை மட்டும் அவுத்துக்குவோம் நம்ம தேவையான அளவுக்கு.
ம்
அந்த லாஸ்ட்
அப்படியே அறுத்து விட்றா அப்படியே.
வேணாம் இரு.
ஏன் அப்படி ரெண்டா இருக்கிற
ஆ ஆ ஓகே ஓகே.
எப்படி அதுதான் அறிவு வேணுங்கிறது.
ஆ ஆ காட்டு.
இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாமே.
வேண்டாம், லூஸ் விடக்கூடாது.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அவுக்குற மாதிரியே விடு. ஓகே பாடு பாடு.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் அதுவும் என்னையே சேரும். நல்லா பாடுறேண்ணே.
சூப்பராக பாடுறடா.
அதான் ஏற்கனவே சொன்னாங்க ஒரு ஆள், நான் பாடுறேன்ட்டு. நான் நம்பலை, இன்னைக்கு தான் தெரிஞ்சிட்டு.
சரி நீ பாடு, உலகம் பார்க்கட்டும். இதை பார்த்துட்டு உன்னை சூப்பர் சிங்கரில் கூப்பிடட்டும்.
ஏன் வேண்டாம் விடு. அது பாடிப்பேன்.
ஆ
இப்போ அவங்களுக்கு வேலை எல்லாம் விரும்பல. சூப்பர் சிங்கரில் உள்ளவங்களுக்கு பாவம் குடும்பம் நல்லா இருந்துட்டு போட்டோம்.
இல்லைன்னா பிக் பாஸ்க்காவது போகலாம்டா.
வேண்டாம் விடு.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறது, அவங்க எல்லாம் அப்புறம் தோத்துருவாங்க. நம்ம போனால் ஒரே நாளில் ஜெயிச்சுட்டு வந்துடுவோம். அவங்க 100 நாள் இருக்காங்க அதில்.
ஒரே நாளில், ஒரே நாள் ஜெயிச்சிடலாம்ல.
அவங்க எல்லாம் 100 நாள் இருக்காங்க அதில் போயிட்டு.
ஆ
அப்புறம் நம்ம போயிட்டோம்னா அவங்களுக்கு வேலை எல்லாம் போயிடும்.
ரீசனே
வீசுறா.
இதுல பேரு மிதிச்சு விடாத.
ம்
மிதிப்பாண்டா. எங்கிட்டாடா நீ?
லே போடா அங்கிட்டு.
அங்கிட்ட தள்ளி நின்றா நீ.
ஏ இல்லைப்பா, அவன் எவ்வளோ தூரம் வீசுவா மட்டும் பாரு.
தள்ளி, நீ தள்ளி நின்று. ம்
வாய்க்கால போய் விழுந்துட்டு இப்போ மிதிக்க வேண்டியதானே.
அங்கே லாக் பண்ணிட்டு எடுத்துட்டு வரீங்களா? ஏ அங்கே லாக் பண்ணிட்டு எடுத்து வரீங்களாடா?
ஏய் வாய்க்காலுக்கு வீட்டு நான் வீசின வீட்டு வாய்க்கால தாண்டி.
எங்க எவ்வளோ கிடக்கா? இல்லை தள்ளி போடணும் இந்த போட்டியா?
சித்தப்பா அப்பதான் பொறுப்பு அதில் பார்த்துட்டு
அது கல் வீசுறப்ப கரெக்டாக வீசணும்டா.
இல்லை இல்லை, அது இழுத்துக்கலாம். அது
கட்டிடுவியா? திறமையை காட்டு. உன் காது தான் பெரிய.
எவ்வளோ நாளாகுது சூரிய வெளிச்சத்தை பார்த்து.
இந்த மாதிரி எவ்வளோ காற்று அடித்தாலும் தூக்காது கீத்து.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இப்போ வந்து புயல் சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்துட்டு இப்போ சென்னை நோக்கி அடிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. எல்லாருமே பத்திரமா இருங்க. எல்லாரும் பயம்தான். நானும் அப்படியே வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். எங்கள் ஊருக்கு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இப்போ சென்னைக்குங்கிறப்ப அதுவும் அப்படியே கடந்து போயிடணும், புயலாக இல்லாமல் அப்படியே மறைஞ்சு போயிடணும்னு தான் வேண்டிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்குமே எல்லாரும் பத்திரமா இருங்க. எங்களுக்கும் எங்கள் ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்தே எனக்கு காற்று பயங்கரமாக தான் அடிச்சிட்டு இருக்கு. இத்தனை நாள் கூட நாங்கள் அப்படியே கொஞ்சம் அலட்சியமாகவே தான் இருந்தோம். இன்னைக்கு காற்று பயங்கரமாக அடிச்சிச்சா சரின்னு தான் அவங்க கயிறு வாங்கிட்டு வந்து தான் வச்சுருந்தோம். சரி, அதனால பசங்களெல்லாம் வர சொல்லி மேலே கயிறு போட்டு கட்டியாச்சு. நிறைய பேர் தார்பாய் போட சொல்லியிருந்தீங்க. தான் தார்பாய் ஏன் போடலன்னா, நம்ம வந்து வீடு கட்டி உடனே கீத்து போடுற பாருங்க, உடனே தார்பாய் போட்டால் அது ஒன்றும் இல்லையாம்மா. இப்போ மழை வெயில்லாம் தாங்கி கொஞ்சம் நொச நொச கொஞ்சம் கீத்து கொஞ்சம் மடிச்ச மாதிரி ஆயிருக்கா. இந்த நேரத்துல நம்ம வந்து படுதாவை போட்டோம்னா இன்னும் அப்படியே நொடிஞ்சு போயிடுமாமா. அந்த மேல் கூரை வந்து சேதமாயிடுமாமா. நாம என்ன பண்ணியிருக்கணும், கீத்து போட்டப்பே அதை போட்டுருந்துருக்கணும். இப்போ போட்டால் அது வந்து மேலே ஏறி தானே அது படுதா போட முடியும். அப்போ ஏறுறப்ப அந்த கீத்து வந்து நொர நொரன்னு ஓட்டையா போயிடுமாமா. அதுக்காக தான் நம்ம மேலே வந்து தார்பாய் போட முடியலை. நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லியிருந்தீங்க. நீங்க சொன்னதை நாங்கள் கேட்கக்கூடாதுன்னு கிடையாது. நம்ம வீட்டுக்கு அது இப்போ போட முடியாது. போடுற ஸ்டேஜை நம்ம தாண்டியாச்சு.
இல்லை, இன்னும் வெயில் அடித்து கோடையில் போட்டுக்கலாம்.
அப்போ வேணா போட்டுக்கலாம். ஆனால் இப்போ போட முடியாது மேலே ஏறி. ஆனால் காற்று அடிச்சுதான், அதனால சரின்னு கயிறு மட்டும் போட்டு கட்டி விட்டுருக்கோம். முடிஞ்ச வரைக்கும் இது ஓரளவுக்கு தாங்கும் அப்படிங்கிற ஒரு, அதனால ஒன்றும் பயம் இல்லை.
இப்போ ஓரளவுக்கு கிட்ட கிட்ட தான் போட்டிருக்கு. உனக்கு கீத்து உனக்கு காற்று ஹெவியாக அடிச்சுன்னா கீத்து தூக்காமல் இருந்தால் ஓகே தான், அது போதும், தூக்காது இன்னுமே.
ஆமாம், தூக்காது.
பாருங்க ஃபுல்லாக போட்டாச்சு.
எல்லா பக்கமும் சுற்றி போட்டு விட்டுருக்கோம்.
ஃபுல்லாக சுற்றி எல்லாம் போட்டதுனால நல்லா டைட்டாக தான் போட்டிருக்கு. பாருங்க ஓரளவுக்கு டைட்டாக தான் இருக்குது. இதுக்கு
பார்க்கலாம். ம்.
நல்லா காற்று அடிக்குது பாருங்க ஓரளவுக்கு.
ஆமா, காத்து. ஆனா எங்க ஊர்ல பாருங்க, இன்னைக்குதான் நம்ம ஒரு 10 நாளைக்கு மேல ஆயிடுச்சு சூரியனை பார்த்து.
பாருங்க.
சூரியன் இப்பதான் சன்செட் ஆகுது எங்க ஊர்ல.
ஆமாம்,
ஆனா காத்து நல்லா காத்தடிக்குது. நான் குடம் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு வீடு கழுவி விட்டுக்கிட்டு அங்கே குடம் வச்சா குடம் பறந்து ஓடுது. அந்த அளவுக்கு காத்தடிக்குது. கொஞ்சம் பயமா தான் இருக்கு. இதான் நம்ம எப்ப என்னன்னு சொல்ல முடியலையில. அதனால பாதுகாப்பா இருங்க. நாங்க இந்த வீடியோல வந்து நாங்க எப்படி எங்க பையனுங்க தான், எங்க பசங்க தான் வந்துட்டு இதெல்லாம் போட்டு விட்டாங்க மேலையெல்லாம் ஏறி. அந்த வீடியோ தான் பார்ப்பீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
அந்த பக்கம் போட்டாச்சு, இந்த பக்கம் ஃபுல்லாக சுற்றியும் போட்டாச்சு. இது வரைக்கும் போட்டாச்சு, ஃபுல்லாக பெருக்கி கட்டியாச்சு, கீத்து தூக்காத அளவுக்கு.